வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். எனக்கு வந்து இரண்டு சிறப்பு குழந்தைகள் இருக்கிறாங்க. அதோடு சேர்த்து ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நான் ஒரு பேரண்ட் சப்போர்ட் குரூப்பில் வாலண்டியராக இருக்கிறேன். இப்போ அந்த குரூப்பையும் வந்து லீட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ என்னுடைய பிள்ளைகளோட நான் ஒர்க் பண்ணுற அனுபவங்களை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நிறைய கோர்ஸுகள் அட்டன் பண்ணியிருக்கிறேன், நிறைய ட்ரைனிங்கள், நிறைய நிறைய புக்குகள் படிச்சிருக்கிறேன். ஸோ அதுகள் எல்லாத்தையும் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள வேணும். அது தவிர என்னை போன்று இருக்கிற அம்மாக்கள் வந்து நாங்கள் வீட்டில் முடங்கி எதுவும் இருந்துடக்கூடாது, நீங்கள் எல்லாரும் நிறைய நிறைய வெளியில் வர வேணுமன்றதுக்காகவும் தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே வந்து நிறைய ஆட்கள் வெளியில் வர்றீங்க, அக்கா எனக்கு இதெல்லாம் தெரியலக்கா இவ்வளோ நாளாக அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு உங்கள் எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு ரொம்பவே சந்தோஷம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லாரோடையும் ஃபோன் பண்ணி நான் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு சில பேரோட இன்னும் கதைக்க கிடைக்காட்டிக்கும் என்ன மன்னிங்க. எனக்கு டைம் எடுத்து எனக்கு டைம் கிடைக்கல கண்டிப்பாக உங்களை நான் தொடர்பு கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். இன்றையான் வீடியோவில் என்னட்ட ஒரு சில பெற்றோர்கள் கேட்டிருந்தாங்க, உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன மாதிரியான உணவு பழக்கங்களை நீங்கள் கொடுக்குறீங்க, உதாரணமாக குளூட்டன் ஃப்ரீ டயட்டிங் ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லாட்டிக்கு வந்துட்டு மில்க் ப்ராடக்ட் எதுவும் கொடுக்காமலே அந்த மாதிரியெல்லாம் செய்கிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என்னுடைய குழந்தைகளுக்கு நான் என்ன மாதிரியான உணவு பழக்கங்களை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் உண்மையிலே குளூட்டன் ஃபாலோ பண்ணுறது தான். அதாவது இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த மைதா மா கோதுமை மாவெல்லாம் வந்துட்டு கூடாது. இப்போ எந்த மகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மைதா மாவில் ஏதாச்சும் ஒரு சாப்பாடுகள் நான் வந்து அவசரத்துக்கு ஒன்றுமே இல்லை வெளியில் போகைகளெல்லாம் கொடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அது அவளோட கட்ஸை வந்து பாதிக்கும். அதுக்கு பிறகு என்ன நடக்குமெண்டா அவளோட பிஹேவியர் இஷ்யூஸ் வந்து எனக்கு தெரியும். நித்திர கொள்றதுல இல்லாட்டிக்கு சரியான ஹைப்பராக இருப்பாள். அதே போல் தான் என் மகனும். அப்போ நீங்கள் தான் என்ன செய்ய வேணுமெண்டா, என்ன சாப்பாடு கொடுத்தா உங்களோட பிள்ளைகளோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகுதா, நித்திர பிரச்சனை ஆகுதா, சில பிள்ளைகள் ஹைப்பராக இருப்பாங்க, திடீரெண்டு புதுசு புதுசாலாம் செய்வாங்க. அது என்னன்னு நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களோட பிள்ளைகளை டீப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும் அது வந்து உணவாகத்தான் இருக்கும். உண்மையிலே வந்து இப்போ ரிசர்ச் எல்லாமே சொல்லுது, உணவு தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே ஆணிவேர். பார்த்தீங்கன்னா அது உணவு தான். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்குறீங்களோ, நீங்களும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றீங்களோ அந்தளவுக்கு நல்லது. உங்கள் எல்லாருக்கும் அநேகமாக தெரிஞ்சிருக்கும், எங்களோட பிரெயினோட சேர்ந்து அடுத்த ரெண்டாவது பிரெயின் சொல்கிறது எங்களோட கட்ஸ். அந்த கட்ஸுக்கு நீங்கள் கொடுக்குற உணவுகளை நீங்கள் எந்தளவுக்கு பார்த்து பார்த்து கொடுக்காம விட்டீங்கன்னா கட்ஸ் வந்து டேமேஜ் ஆக உங்களோட குழந்தைகளுடைய பிரெயினும் இன்னும் இன்னும் டேமேஜ் ஆகும். அது எங்களுக்குமே உண்மையிலே கூடாது, சிறப்பு குழந்தைகளுக்கும் கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹோல் ஃபேமிலியாக வீட்டில் சிறப்பு குழந்தைகள் தவிர்த்து மற்றவங்களும் இருந்தால் எல்லாரும் சேர்ந்தே இந்த உணவுகளை மாற்றுறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் எந்த பிள்ளைகளுக்கு தானியங்கள் கொடுக்குறேன். நான் கடலை, கவுப்பி, பயறு அதுகள் எல்லாம் இருக்குது தானே, அதையெல்லாம் ஊற வச்சுட்டு நைட்டில் காலையில் அவிச்சு கொடுக்குறது. தாளிக்க மாட்டேன். ஏன்னாடா இப்போ டெய்லி தாளித்து கொண்டிருந்தால் அந்த எண்ணெய்களும் டூ மச் தானே பிள்ளைகளுக்கு. சும்மா அவிச்சிட்டு அதை வந்து கொடுக்குறது. அதை தவிர சிறுதானியங்கள் இருக்குது தானே, சாமை, குதிரைவாளி, திணை அந்த மாதிரி அரிசியையும் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் கஞ்சி மாதிரி செய்து கொடுப்பேன். அதுக்கு வந்து பசுப்பால் விடாமல் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் தேங்காய் பால் விடுவேன். அந்த தேங்காய் பாலும் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக துருவி அந்த பாலை தான் நான் வந்து விடுறது அந்த கஞ்சிக்கு. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இனிப்பு தேவைன்னு சொல்லி சொன்னால் லேசாக நாட்டு சர்க்கரையை தூவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அது தவிர வந்து மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி எல்லாம் இருக்குது தானே, அதுகள்லாம் வந்து கஞ்சி மாதிரி செய்து கொடுப்பேன். இதுதான் எங்களோட வீட்டு அநேகமான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பழைய சோறு இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா இரவையிலேயே தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் என்ன செய்வேன், தயிர் கொஞ்சம் போட்டு நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு கஞ்சி மாதிரி செய்து கொடுப்பேன் அவங்களுக்கு. ஸோ இப் இது இந்த இப்போ நான் சொன்ன விஷ இதுகள் உணவுகள் தான் எங்களோட வீட்டை டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களோட பிள்ளைகள் நீங்கள் கொடுத்து பாருங்கள். கொடுத்த உடனே உங்களோட பிள்ளைகள் நிச்சயமாக சாப்பிட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க, வேணான்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நீங்கள் கிவ் அப் பண்ணிடாதீங்க. ஐயோ பிள்ளை சாப்பிட்றாரு இல்லையே அப்படின்னு நினச்சிக்கொண்டு இப்போ அடுத்த நாளே கொடுக்க ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கே தெரியும் எது அன்ஹெல்த்தியான சாப்பாடு, எது ஆரோக்கியம் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை நீங்கள் கொடுக்க போறீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முடிவில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களோட வீட்டில் அந்த ஐட்டமே இருக்கக்கூடாது. என்ன கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அது இருக்கவே கூடாது. ரெண்டா தான் நீங்கள் மனசு மாறி அதை கொடுக்க மாட்டீங்க. அதுக்காகத்தான். அப்போ பிள்ளைக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுத்து பாருங்க, சாப்பிட்றாரு இல்லைன்னு சொல்லி சொன்னால் தினம் தினம் அதையே கொடுத்து கொண்டே இருங்க. ஒரு ரெண்டு மூன்று நாளில் அவைகளுக்கே வந்து விளங்கிரும், இதுதான் அம்மா தருவா, இதைத்தான் நாங்கள் சாப்பிட வேணும்னு சொல்லி. இப்போ முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து ட்ரை பண்ணுங்க. எடுத்த உடனே உண்மையிலே ரிசல்ட்ஸ் வராது. ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் எங்களோட பிள்ளைகள் வந்து சாப்பிடுவாங்க. ஏண்டா எந்த மகளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மூன்று வயது இருக்கைக்குள்ள வீட்டாபிக்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவாள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதைத்தான் சாப்பிடுவாள், லஞ்சுக்கும் அதைத்தான் சாப்பிடுவாள். ஆனால் ஒரே ஒரு நாள் நான் முடிவெடுத்தேன், இந்த உணவுகள் வந்து கூடவே கூடாது, இனிமேல் நீங்கள் சாப்பிடவே கூடாதுன்னு அதை வாங்குறதை விட்டுட்டேன். எங்களோட வீட்டில் இருக்கிறதும் இல்லை. அதுக்கு பிறகு காலையில் இடியப்பம், புட்டு, இல்லாட்டிக்கு இந்த மாதிரி தானியங்கள் அதுகளெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். பார்த்தா ஒரு மூன்று நாள் தான் அடம் பிடிச்சாள், நாலாவது நாள் அவளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாள். ஸோ எந்த அளவுக்கு சின்ன வயசுலேயே நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையாக கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாகவே அதுகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
அதுக்கு பிறகு இப்போ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சாப்பாடு தானே. எங்களோட சாப்பாடு உண்மையாக ஹெல்த்தியான சாப்பாடு தானே. ஆனால் நான் வந்து சிவப்பரிசி சோறு தான் கொடுப்பேன். சோறோட ஒரு ரெண்டு மூணு கறி இருக்கும். ரெண்டு வெஜ் மரக்கறியும் ஒரு நான்வெஜ் மீன் இல்லாட்டிக்கு இறைச்சி முட்டை அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சோறு போட்டு நிறைய காய்கறிகள் வச்சு கொடுக்குறேன் நான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பச்சை காய்கறிகள் வந்து பிள்ளைகளுக்கு நல்ல நிறையவே கொடுங்க. ப்ரொக்கோலி, பீன்ஸ், அந்த கீரை வகைகள் இருக்குது தானே, அதுகளெல்லாம் நல்லா நிறைய கொடுங்க. சோறு கொஞ்சமாக சாப்பிட வேணும். அதே போல் அந்த இறைச்சி, மீன், முட்டை அதெல்லாம் நல்லா அதுகளெல்லாம் கொடுங்க. லஞ்ச் வந்து எங்களோட சாப்பாடே அது ஹெல்த்தியான சாப்பாடு தான். முடிஞ்ச அளவுக்கு அதை கொடுங்க. சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில பெற்றோரோட கதை கேட்கல சொன்னாங்க, பிள்ளை வந்து சிப்ஸ் தான் சாப்பிட்றாங்க, சிக்கன் நக்கெட்ஸ் தான் சாப்பிட்றாங்க, ஃபிஷ் ஃபிங்கர் தான் சாப்பிட்றாங்கண்டு. அகெயின் என் மகளும் இப்படித்தான் இருந்தவள். நான் அவளை முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக கொண்டு வருவானமெண்டு இப்போ வந்து அழகாக கொண்டு வந்துட்டேன். என்னென்னா மூன்று வயதில் நான் ட்ரை பண்ணினபடியால் சின்ன வயசுலேயே தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அதுகளெல்லாம் கொடுங்க. சாப்பிட மாட்டாங்கன்னுட்டு நீங்கள் விடாதீங்க. ஒரு சோறு சாப்பிடாட்டிக்கும் பரவாயில்ல, ஒரு பிளேட்டில் போட்டு நீங்கள் டேபிளில் வைங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுங்க. சாப்பிடக்குள்ள பிள்ளைகள் அதை வந்து ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க, தொட்டு பார்ப்பாங்க. ஏன்னா புது சாப்பாடுண்டேக்குள்ள அவங்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கும். இப்போ கேஎஃப்சி சிக்கனோ இல்லாட்டிக்கு மெக்டொனால்ட்ஸ் சிக்கன் சிப்ஸுகள் எல்லாம் இல்லாட்டிக்கு ஏதாச்சும் பிஸ்கெட் குக்கீஸ் சாப்பிட்ற பிள்ளைகளாக இருந்தால் அது எல்லாமே ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும் அந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால். அப்போ அவங்களுக்கு ஒரு அந்த பயம் இருக்காது அந்த உணவுகளை வந்து சாப்பிட்றதுக்கு. ஆனால் இதுவே வந்து எங்களோட மற்ற மற்ற சாப்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். இதை நான் ட்ரை பண்ணலாமா, இதை சாப்பிட்டா எனக்கு என்ன செய்யும், ஏன்னா அது அவங்களுக்கு அதனால தான் அவங்க அநேகமான குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் மற்ற மற்ற பிரச்சனைகளும் ஒரு நே சில நேரங்களில் இருக்கலாம். எனக்கு தெரியும் நிறைய பிள்ளைகள் வந்து சாப்பாடு நிறைய குழந்தைகளுக்கு அந்த இஷ்யூ இருக்குது. பட் ஆனால் உங்களோட கையில் தான் எல்லாமே இருக்குது, உங்களால் நிச்சயமாக முடியும். இரவு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நான் அரிசி மாவில் தான் கொடுக்குறேன். நான் இடியப்பம், புட்டு, இல்லாட்டி இட்லி, தோசை அந்த மாதிரி இரவு சாப்பாடு கொடுக்குறது. இப்போ இட்லி தோசையுமே கூட நான் அரிசியை மேக்ஸிமம் போட மாட்டேன். போடாமல் என்ன செய்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இட்லி தோசைக்கெல்லாம் வந்துட்டு சிறுதானியங்களை தான் போடுவேன். கம்பரிசி, ராகி, சாமை, குதிரைவாளி அதுகள் இருக்குது தானே. அரிசியை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான சிறுதானியங்களை தான் நான் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் போடுறது. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் உங்களோட சிறப்பு குழந்தைகளுக்கு மட்டும் கொடுக்காம நீங்கள் ஹோல் ஃபேமிலியே நிச்சயமாக மாற வேணும். நீங்கள் ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு இல்லாட்டிக்கு உங்களுக்கு வேறு எதுவும் பிள்ளைகள் இருந்தால் அவங்களுக்கு பீட்சாவோ சிக்கன் நக்கெட்ஸோ சிப்ஸையோ கொடுத்துட்டு உங்களோட மற்ற ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளுக்கு மட்டும் நீ இதைத்தான் சாப்பிட வேணும்னு கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது உண்மையாக கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு லஞ்ச் டைமோ ஒரு டின்னர் டைமோன்னு சொல்லி சொன்னால் அம்மா அப்பா சகோதரங்கள் இருந்தால் ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இருந்து என்ன சாப்பாடோ அதை எல்லாரும் சேர்ந்து எல்லாருமே அதையே சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இலகுவாக இருக்கும் உங்களோட பிள்ளைகளை மாற்றுறதுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் கொடுக்க போகிறீங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா அநேகமாக பழங்கள் தான் கொடுக்குறது. பழங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பெரிஸ் ஐட்டங்கள், ப்ளூபெர்ரிஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா நிறையவே கொடுப்பேன். ஏனெண்டா நான் முதலும் ஒருக்கா ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், பிரெயின் ஃபுட் பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரிஸ் தான் நல்ல நிறைய கொடுக்குறது ப்ளூபெர்ரிஸ். அது தவிர வந்து அவகாடோ கொடுப்பேன், அதுவும் ரொம்ப நல்ல பிள்ளைகளுக்கு. மற்றபடி என் மகளுக்கு வந்து கொஞ்சம் அந்த கிரன்ச்சியான சாப்பாடு தான் பிடி பிடிக்கும். அதுக்கு என்ன செய்வேன்னா, சின்ன குக்கும்பர் இருக்குது தானே, அதுகள் கொடுப்பேன். கேரட்டை வந்து கட் பண்ணிட்டு கொடுக்குறது. சில நேரங்களில் வந்து முறுக்கு, வடை அந்த மாதிரியான சாப்பாடுகள் கொடுக்குறது. ஸோ இதுதான் எங்களோட காலையிலிருந்து இரவு வரையும் வந்து உணவு ஸ்நாக்ஸும். நான் சமைக்கிற ஆயில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எண்ணெயிலேயுமே வந்து இப்போ ரிசர்ச் எல்லாம் பண்ணி கூட சொல்லியிருக்கிறாங்க, தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைக்கும்போது தேங்காய் எண்ணெயில் சமைங்க. அது தவிர நீங்கள் சலாடுகளுக்கு நீங்கள் விட போகிறீங்கன்னு ஒலிவ் ஆயில் பாவிக்கலாம். அது தவிர அவகோடா ஆயில் பாவிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் டீப் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் கடலை எண்ணெய் பாவிக்கலாம், இல்லாட்டிக்கு நல்லெண்ணெய் பாவிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் எண்ணெயில் சமைங்க. முடிந்த அளவு அந்த சன்ஃப்ளவர் ஆயில், வெஜிடபிள் ஆயில்ஸ் அதுகளை வந்து தயவு செய்து பாவிக்காதீங்க. அது வந்து உங்களோட உடலுக்கு நல்லது கிடையாது. இப்போ நான் வந்து காலையிலிருந்து இரவு வரையும் என்ன உணவுகள் நான் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த உணவுகள் தான் நான் வந்து மேக்ஸிமம் கொடுக்கறது. வெளியில் போகைக்குள்ள ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் நான் கொடுக்கறது தான் இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் என்னால் எங்களோட குழந்தைகளினுடைய பிஹேவியர் சேஞ்சஸை நிச்சயமாக பார்க்க முடியும். இப்போ நான் என்னெல்லாம் கொடுக்கலாம்னு சொன்னேன், என்னெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன உணவுகள் எல்லாம் உங்களுக்கு கண் கவர்ற பேக்கில் வருகுதோ தயவு செய்து கொடுக்காதீங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசஸிங் ஃபுட். அதை வருஷக்கணக்காக வைக்கிறதுக்காக என்னென்னவோ கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், அதெல்லாம் உங்களோட பிள்ளையிட வயிற்றுக்குள்ளே போனால் என்ன நடக்குமெண்டு. அது எல்லாம் விஷம். தயவு செய்து உங்களை குழந்தைகளுக்கு நச்சு உணவுகளை கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த காலையில் கொடுக்குற சீரியலாக இருக்கட்டும், பிஸ்கெட், ஸ்வீட்ஸ், கலர் ஜூஸுகள், கிரிப்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே வந்து உங்களோட குழந்தைகளின் ஆரோக்கியத்துக்கு கூடவே கூடாது, உங்களுக்கும் கூடவே கூடாது. தயவு செய்து அந்த மாதிரியான உணவுகளை கொடுக்கவே கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களோட உணவுகளையே கொடுங்க, அதுவே மிகவுமே ஆரோக்கியமான உணவு தான். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.